நாளொரு வீதி பொழுது வண்ணமாக வளர்த்து வரக்கூடிய நாளையிலே
இங்கும் இந்த குழந்தைக்கு வயது 5 ஆகிற போது படிக்க வைக்க.
சரிதான்.
படிப்பு சில பேருக்கு மண்டையில ஏறாது.
ஆமா.
சரி, படிக்க வைத்தாலும்
ம்.
அப்போ தாளம் போடட்டான்,
சிவகாமிக்கு
ஆமா, அதுக்கு நல்ல பாடம் தான்.
தாளத்தாவது படித்து போட்டு அப்படின்னு சொல்லி மத்தளம் கொட்டு வைக்கிறார்.
சரிதான்.
மேலும் சிவகாமி நினைக்கின்றாள், ஆண்டவா அம்மையப்பா, என் குலமோ தாசி குலம்,
கடவுளே,
ஆமா.
குழந்தை இல்லாம
தாசி குலத்திற்கு பெண் குழந்தை இருந்தாதான் பேர் உண்டு, புகழ் உண்டு, வருமானம் உண்டு.
உண்டு
எனக்கு ஒரு பெண் குழந்தை ஒன்று வேண்டும் என்று இருந்தாள் சிவகாமி.
என்று
அப்போதுதான்
சிவகாமி அப்போதுதான்
இறங்கினாள் பெண் மதலை அதற்காக மருந்து போலவே மகள் வேண்டும் எனவே
மருந்து போலவே மகள் விடும் எனவே
மனது நொந்து சிவகாமி வாடினார்.
மனதில் நொந்தே சிவகாமி வாடினாளே.
இருந்ததினாலே பலன் ஒன்றும் இல்லையே,
இருந்ததினாலே பலன் ஒன்றும் இல்லையே.
இறந்து விட்டார், அதனாலே மோட்சம்.
போடு போடு.
எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டுமே கடவுளே என்று
ம்.
ஆண் குழந்தை வைத்து
இந்த உலகத்தில் உள்ள பெண்கள் ஒரு குழந்தை பெற்று பால் குடி தீரும் முன்னே இன்னொரு பிள்ளைக்கு தாயாவார்களே.
அதான் சொல்லுவாங்க, சக்காசி மக்காசி ஒரு நாளும் தீராது.
ஆமாப்பா,
சக்கை போட்டு சாப்பிட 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 நல்லா இருக்கும், அதுக்கு மேல சுகரே நிற்கும்.
திங்கும் பொழுது அதுக்கப்புறம் சுகர் ஆரம்பிச்சுட்டாப்பா. ஆமா, சக்கரை வளர்த்துட்டுனா சுகர் அதிகரிச்சிருமா.
அதே வந்து குழந்தை பிறந்து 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 சொல்லி ஆசைப்படுவாங்க.
ஆமா. ஆ.
அதுக்கப்புறம்
சில குழந்தை பிறகு தொழிலா வச்சிருப்பான் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
குழந்தை பிறகு தொழிலா வச்சிருக்காளா?
அம்மா,
ஆமாண்ணே, ஒரு குழந்தைய பெற்று விட்டுடலாமே.
எங்க வீட்டுல ஒரு குழந்தை பெற்று ஆண் பிள்ளை பிறந்து, ரெண்டாவது பத்து ஒரு பொம்பளை பிள்ளை கிடைக்காதா அப்படி ரெண்டாவது ஆம்பளை, மூணாவது ஆம்பளை, இப்படி எதிர்பார்ப்பு இருக்குல்ல
ஆமா. சரி. ஆமா. சரி.
எப்ப நேற்றைக்கு பேப்பர் பாத்தியடா?
இல்லையா?
திண்டுக்கல்ல கொடை ரோட்ல முதல்ல பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அடுத்தால பொம்பளை பிள்ளை பிறந்துன்னு பெத்த பிள்ளையே கழுத்து நெரிச்சு கொண்டு விட்டாயா.
ம்.
பாவி.
ஆமா.
ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டிருக்கா, பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னு கழுத்து நெரிச்சு கொண்டு.
சரி.
ஆகையினாலே இங்கு சிவகாமிக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனிடத்தில் வேண்டுகிற பொழுது
என்ன?
சரி, அருளினாலே சரி
ஆண்டவன் அருளினார். கருவுற்றாள். மாதம் 10 மாதம் பரிபூரணமாக திகழ்ந்தது.
தெரிகிறது.
பெற்று நிலை பெண் பிள்ளைதான், பெண் பிள்ளைதான் சிவகாமி தாதி சிவகாமி தாதி.
சிவகாமி தாதி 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 சிவகாமி தாதி தாதி தாதி.
முற்றான முறமுறையார் முறமுறையார் ஒன்றொடி மரமகிழ மரமகிழ சித்திரமுல் வெற்றி எடுத்து வெற்றி எடுத்து சிவகாமி மகள் தனக்கு மகள் தனக்கு சிவகாமி மகள் தனக்கு மகள் தனக்கு.
ஓடு.
அழகிய வடிவாக ஒரு பெண் குழந்தையை பெற்றாள்.
சரி.
அந்த பெற்ற பெண் குழந்தைக்கு அதுக்கு பால் ஊட்டி நீராட்டி சீராட்டி பார்த்தவர்கள் எல்லோரும் வந்து சொல்லிட்டு போறா.
பெண் குழந்தைக்கு சீராட்டி
எப்படி?
ஏ சிவகாமி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவா.
என்னக்கா?
எங்க?
ஏன் அப்படி சொல்றீங்க?
உனக்கு பிறந்திருக்கிறே பொம்பளை பிள்ளை என்ன அழகா இருக்குது.
ஆமா.
கண்ணு காது மூக்கு ஒண்ணும் திருத்து வேணாம்.
அப்பா, ஏன்னா நானும் என் புருஷன் அப்படி.
ஐயோ.
சரி, பொம்பளை லட்சுமி மாதிரி இருக்காடி.
அப்படியா?
இப்படி சொல்லிட்டு போனவர்களுடைய வாய்ச்சொல் பலித்ததோ என்னவோ, லட்சணமாக இருக்கிற இந்த பிள்ளைக்கு லட்சுமி என்று பெயரை சூட்டி
ஆமா.
பெயரிட்டு
வளர்த்து வருகின்ற பொழுது இந்த லட்சுமிக்கு வயது என்ன தெரியுமா?
என்ன ஆகுது?
ஒரு வயதாம், இரு வயதாம், முற்றே மூன்று வயதாச்சு.
மூன்று வயதாச்சு.
நாலாவது வயதிலே அவள் நடந்து ஓடி
விளையாடி.
நடந்து ஓடி விளையாடி.
ஐந்தாவது வயதிலே வயதிலே ஆசானிடத்தில் படிக்க வைத்தாள், படிக்க வைத்தாள்.
வயதானே திருவயதில், திருவயதில்.
திருவயதில்
ஆசானிடம் படிக்க வைத்தாள், படிக்க வைத்தாள்.
லட்சுமிக்கு வயது 1, 2, 3 வயது.
சரி.
முடி இறக்கி காது குத்தி
ஆமாண்ணே, முடி இறக்குறாங்க. எங்க இருந்து இறக்குவாங்க?
முடின்னா
எவ்வளவு வருஷத்துக்கு இருப்பாங்க?
எவ்வளவு ஒசரத்துக்கு எடுக்கிற?
முடி இறக்குறாங்க முடி இறக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
முடி இறக்கல, முடி எடுக்கிறாங்க.
முடி எடுத்தாங்க.
ஆமா, முடி இறக்குறாங்கல்ல, எங்க இருந்து இறக்குறாங்க?
அம்மா பிறந்து தலைமுடி எடுக்கிறதுப்பா.
ஆமா, தலைமுடியை எங்க இருந்து எடுக்கிறாங்க?
தலையில இருந்தா எடுப்பாங்க.
அது எந்த இடத்துல இருந்து எடுக்கிறாங்க?
ஏ மண்டையா மண்டையிலிருந்து எடுக்கிறது.
தலையில இருந்தா முடி இறக்குவாங்க, எந்த இடத்த வச்சு எடுக்கிறாங்க?
ஆமா. ஓ, நீ அப்படி சொன்னியா?
ஆமா.
ஏ ஒண்ணுல கோயில்ல எடுப்பாங்கப்பா.
ம்.
சரி, காது குத்துறாங்கல்ல, எங்க குத்துறாங்க?
ஆமா, அதுவும் காதுல குத்துவாங்க.
காதுல எந்த இடத்துல குத்துறாங்க?
கோயில் வச்சு.
ஒவ்வொரு அவங்க இஷ்ட தெய்வ கோயில வச்சு முடி இறக்கி காது குத்தி 5 வயதில் ஆடை கட்ட படித்தான்.
ஆமா. புத்தி. ஆமா. படித்து.
6 வயதில் ஆபரணங்கள் பூட்டி.
சரி.
7 வயதாகின்றது.
சரி,
எழுத்துவது வைக்க வேண்டும்.
அம்மா படிக்க வைக்கணும்ல. கல்வி எப்படிப்பட்டது?
ம்.
வெள்ளம்
வெள்ளத்தால் அழியாது,
சரி.
வெண்தனாமிகாதி.
கொள்ளை போகாது, கொடுத்தாலும் குறையாது, கள்ளருக்கும் பயமில்லையாம் கல்வி.
சரி
அந்த கல்வி கற்க வேண்டும் என்று படிக்க வைத்தால் பாருங்க, இந்த லட்சுமி படிக்கிறாள்.
என்று எப்படி
ஆனா
உணவு
ஆனா ஆவண்ணா
ஈனா ஈயனா
என்ற அகர வரிசையில் முதலாக உயிரெழுத்து எத்தனை?
உயிரெழுத்து, உயிருள்ள எழுத்தெல்லாம் உயிரெழுத்து.
அது எத்தனைன்னு கேட்டேன்.
ஒரு 26
20.
6
நீ எத்தனை வகுப்பு படிச்சாப்பா?
9 10 வருஷம்.
அப்ப நீ அப்படிதான் தெரிஞ்சிருவாங்க. உயிரெழுத்து 12.
ம்.
நான் மெய்யெழுத்து 18.
உயிர் எழுத்து எத்தனை?
உயிர் மெய் எழுத்து அது என்ன? உயிரும் மெய்யும் சேர்ந்ததா?
சேர்ந்த எழுத்து சொல்லு.
எனக்கு தெரியல.
தெரியல பிறப்பா?
நம்ம வார்த்தையெல்லாம் சொல்லி தர மாட்டார்ல, அவருக்கே தெரியாத.
216.
ம்.
அவ்வளவு எழுத்து உண்டா?
மொத்தம் தமிழ் எழுத்து எத்தனை அதை சொல்லு.
தமிழ் எழுத்து
மொத்த எழுத்து சொல்லு.
மொத்தம்
247பா.
ஆமா.
படிச்சேன் நீங்க.
அப்படி படித்து வருகிற பொழுது தாயார் ஆடுறத பார்த்து பார்த்து இந்த லட்சுமிக்கும்
ம்.
அதான் சொல்லுவாங்க, நீ கோயில் குஞ்சிக்கு நீ தான் கற்றுக் கொடுக்கணுமா?
கொடுக்க வேண்டாம்.
வேண்டாம்.
இன்னும் தாயார் ஆடுறத பார்த்து இவள் இந்த பிள்ளையும் ஒரு கண்ணாடி முன்னால் போய் நின்றுகிட்டு அப்படி அபிநயங்களை வைக்கிறதும் அப்படி
ஆமா.
சரிதான்
பார்க்கிறதும் சிரிக்கிறதும். இந்த கண்ணாடி ஒண்ணு கையில கிடைச்சிக்கணும் வைங்களேன்.
ஆமா.
சரிதான்.
மனுஷன் எப்பவும் அதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்.
அம்மம்மா, சில பெண்கள் மேக்கப் போட்டு வர வர நேரத்தை பத்தியா?
ஆமா.
பெண்கள் மட்டுமையா, ஆம்பளை சும்மா விட மாட்டான்.
ம் ம்
கண்ணாடி கையில இருந்தா போதும், சும்மா இப்ப செல்போன் ஒண்ணு இருக்கு பாருப்பா, அடிக்கடி தூக்கி பார்த்துடுவான்,
ஆமா, போய் விபூதியை பூசுதே செல்போன் வச்சு போய் ம்
பூசிட்டு இருக்கான்.
உண்மைதான்.
அது போன்று இவள் கண்ணாடி முன்னிருந்து அபிநயங்கள் வைக்கிற பொழுது பார்த்தால் இது சிவகாமி, நம்ம பிள்ளைக்கு நல்ல ஆட ஆரம்பிக்கிறாளே, சரி பருவம் ஆகட்டும் காத்திருந்தாள்.
சரி, ஆ நம்மளுக்குள்ள இருக்க ஆ
லட்சுமிக்கு வயது என்ன தெரியுமா?
என்ன
12 வயது.
அப்ப அதை சொல்ல
அந்த 12 திருவயதில்
திருவயதில்
பாவையவள் பருவமானாள், பருவமானாள்.
12 திருவயதில் திருவயதில்
திருவயதில்
பாவை நல வயதியானாள் அம்மா வயதானாள்.
அன்னர்வதிகமலர் பாதமோ அம்மையப்பன் திருக்கோவில் சன்னதிக்கு முறை காட்டி தன்மனை குமார நேரோ மின்னிடையால் அழகு தந்து திருவெளிப்பைந்தர் மறைவோ.